பெண்கள் என்ன முதல் புரிஞ்சுக்கணும்னா, எந்த ஒரு ஆம்பளை வந்து ரெண்டாவது தடவை நீங்க போய் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களோ, அவன் வந்து நம்மள ஏமா ஒரு பொண்டாட்டியை ஏமாத்துறவன் நம்மள ஏன் ஏமாத்த மாட்டான்னு நினைக்கிறது இல்லை. அந்த பொண்ணுக்கு தெரிஞ்ச அப்புறம் போய் அந்த ஆள் வந்துட்டு போய் மேட்சிட்டு வந்து பைத்தியக்காரத்தனம். இதெல்லாம் ஸ்டூபிடிட்டி அண்ட் மேட்னஸ். டாக்டர் வந்து பண்ணது பெரிய தவறு. சரி, டாக்டர்ஸ் தப்புவே பண்ண மாட்டாங்க, அரசியல்வாதிகள் தப்பே பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சாலும் அது நம்ம முட்டாள்தனம்.
இந்த பொண்ணு ஆசையா வந்து அவங்க காதலருக்கு யாரு சரண் அவர்களுக்கு வாங்கி கொடுத்திருக்காங்க. அவர் என்ன பண்ணிருக்காருன்னா அதை அடகு கடையில வச்சு அதை பணமாக்கியிருக்காரு.
ஆஹ்
ஆனா அது கூட தெரியாம
அதுதான் நீ பாருங்க, இது ஆசை காதல் எல்லாம் கிடையாதுங்க, இதெல்லாம் வந்துட்டு காமம். ஆனா நிறைய பீப்புள் அந்த இமோஷனல் அந்த அந்த லவ்னு சொல்ற அந்த இமோஷன்ல மாட்டிக்கிட்டு அதுல வந்து கைதி ஆயிக்கிறாங்க. They become a victim. Society கூட என்ன சொல்லுது, நீ நீ இந்த பக்கம் திருப்பிட்டு போ, அவங்க பண்ற தப்ப பண்ணட்டும் சொல்லிட்டு, அதுவுமே தவறு.
Meriba paneer soda. I trust Meriba.
King T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆன்லைன் இன்டர்வியூல யார் வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பிரபல வழக்கறிஞர் திருமதி கீதா அவர்கள். வாங்க அவங்களோட பேசலாம். மேம் வணக்கங்க மேம்.
வணக்கம் சுரேஷ்.
எப்படி மேம் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சுரேஷ், நீங்க எப்படி இருக்கீங்க? மெட்ராஸ் எப்படி இருக்குது? மழை எல்லாம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
எல்லாம் ஓகேங்க மேம். பட் ஆனா சேலத்தை பத்தி நினைக்கும் போது தான் கொஞ்சம் பயமா இருக்குங்க மேம்.
ஆஹ் என்ன விஷயம்?
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ எஸ் மேம், இப்போ சேலத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பகீர் சம்பவம் நடந்திருக்கு. அதாவது ஒரு டீச்சர், டியூஷன் டீச்சரை ஒரு டாக்டர் கொன்னு இருக்காரு அப்படின்னு ஒரு தகவல் தான் வந்து இப்போ சோசியல் மீடியா ஃபுல்லா பரவி இருக்குங்க மேம்.
ம்
என்ன நடந்திருக்கு மேம் சேலத்துல?
ம் ம்
என்ன சம்பவம் இது?
இப்ப நான் படிச்ச மட்டும் கேள்விப்பட்ட மட்டும், see I only going by the news. அயல் இது வந்து நான் சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட் நான் சொல்ல முடியாது. இது வந்து ஒரு அதிமுக பிரமுகரோட, அவரும் இறந்து போயிட்டாரு, டெல்லி ஆறுமுகம் சொல்லிட்டு.
டெல்லி ஆறுமுகம்ங்களா?
ஆமா, டெல்லி ஆறுமுகம் சொல்லி அவங்களோட டாட்டர், அவங்களும் நல்லா படிச்ச ஒரு பெண்ணு தான். அவங்களுக்கு வந்து பிடெக் படிச்சிருக்காங்க. அவங்க வந்து ஷீஸ் ஆல்சோ முப்பத்தி நாலு வயசு என்னமோ வந்து she is in love with ஒரு டாக்டரோட சரண் சொல்லிட்டு. இந்த டாக்டருக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தொம்பது வயசு இருக்க மாட்டிருக்குது.
ஓகே ஓகே
இந்த
ஓகே.
இந்த பாரதிக்கு வந்து இந்த ஆள் ஆல்ரெடி மேரிடுன்னு தெரியாம ஏதோ ஆயிருக்கு. தெரிய வந்தோடனே அவங்கள அதை பிரச்சனை பண்ணியிருப்பாங்களாட்டுக்கு. அந்த ஃபர்ஸ்ட் ஒய்ஃபும் தெரிய வந்திருக்குது. தெரிய வந்தோடனே இவங்க ஏதோ சினிமாக்கு போயிருப்பாங்களாட்டுக்கு. அந்த சினிமாவில் ஏதோ பிரச்சனை ஆகி இந்த ஆள் இறக்கி விட வரும்போது தலையாணி வச்சு அமுத்தி கொண்டு போட்டாச்சு. எடுத்துட்டு அங்க ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போய் இந்த மாதிரி மயங்கி விழுந்துட்டாங்கன்னு சொல்லி சொன்னேன். அந்த பாரதியோட ரிலேஷன்ஸ் வந்து பார்த்தவங்க இது எப்படி நம்ம பொண்ணு நல்லதானே இருந்தா என்ன ஏதுன்னு ஆராய்ச்சி எல்லாம் பண்ணும்போது இது மாதிரி கொன்னு கொன்னது அவங்களுக்கு தெரிய வந்திருக்குது.
ஓ, பொய் சொல்லியிருக்காரு இவரு. ஓகே ஓகே
ஸோ போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு ரொம்ப ஒரு அவல நிலை என்னென்றால், படிச்ச பெண்கள் நம்மெல்லாம் நம்மெல்லாம் நாங்களாம் படிச்சவங்க, நம்ம வந்து இந்த மாதிரி ஏமாறும் போது இது ரொம்ப கஷ்டமா இருக்குது. இது தெரிஞ்சே ஒரு சிலர் ஏமாறுறாங்க, தெரியாம ஒரு சிலர் ஏமாறுறாங்க.
இந்த இந்த நிறைய பேர் வந்து இந்த கல்யாணம் ஆன ஆண்களை அந்த மென்னை வந்து போய் லவ் பண்ணும்போது அது ஒரு தவறான ஒரு இதுதான்.
ஓகே. அது எதுக்குங்க மேம்? ஏன்னா இந்த இடத்துல கூட இப்ப நீங்க சொன்னீங்க படிச்ச பெண் அப்படின்னு, பாரதின்றவங்க வந்து பிஏ டெக்குக்கும் படிச்சிருக்காங்க, முக்கியமா டியூஷன் டீச்சரா இருந்திருக்காங்க.
ஆமா.
ஆனா இவங்களே இன்னொரு ஆணு அவங்க வந்து திருமணம் ஆயிருக்கு, அது தெரிஞ்சு பண்ணாங்களோ தெரியாம லவ் பண்ணாங்களோ விட்டுருங்க.
ஆமாங்க.
ஆனா தெரிஞ்ச பிறகு நீங்க என் கூட தான் இருக்கணும்னு பிரச்சனை பண்ணிருக்காங்க.
அதுதான்.
ஏன் இப்படி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை?
ஆமா. தெரிஞ்ச அப்புறம் போய் பிரச்சனை பண்றது, பிரச்சனை எப்படி பண்ணலாம்னா கேள்வி கேட்கலாம். அது தப்பே கிடையாது. நீ எப்படி என்னை ஏமாத்துனேன்னு சொல்லிட்டு அது கூட ஆக்ஷன் எடுக்கலாம், எல்லாம் செய்யலாம்.
ம். ம்.
பட் தெரிஞ்ச அப்புறம் வந்துட்டு ஒரு குடும்பம் மறுபடியும் நம்ம இன்னொரு குடும்பத்தை அழிக்கிறோம். இல்லாட்டி அப்படியே இந்த ஆள் நம்மளே கல்யாணம் பண்ணியிருந்தா மறுபடியும் நம்மளே ஏமாத்த மாட்டாருன்னு என்ன நிச்சயம்? இதுதான் பெண்கள் என்ன முதல் புரிஞ்சுக்கணும்னா, எந்த ஒரு ஆம்பளை வந்து ரெண்டாவது தடவை நீங்க போய் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களோ அவன் வந்து நம்மளை ஏமா ஒரு பொண்டாட்டியை ஏமாத்துறவன் நம்மளை ஏன் ஏமாத்த மாட்டான்னு நினைக்கிறது இல்லை.
அதான் இப்ப நீங்க சொல்றீங்களா, அது ஏன் அவங்களுக்கு தெரியல? பாரதின்றவங்களுக்கு வந்து ஆல்ரெடி திருமணம் ஆன ஆண் நம்மள ஏமாத்த மாட்டாரா அப்படின்னு ஏன் அவங்களுக்கு தெரியல?
அது நிறைய லேடிஸ்க்கு தெரியுது இல்ல Suresh. I can tell example of some film film artist also தெரியுங்க. I don't want mention the name. இது வந்து நிறைய பேர் வந்து இந்த ரெண்டாவது கல்யாணம் மூணாவது கல்யாணம் இல்லாட்டி அவங்களே ரெண்டாவது ஒய்ஃபா இருப்பாங்க. நான் நிறைய பேத்துக்கு சொல்லுவேன், பைத்தியக்காரத்தனமா இருக்காதீங்க. ஒரு தடவை கல்யாணம் பிரேக் ஆயிடுச்சுன்னா சிவனேன்ட்டு நம்ம வந்து நிம்மதியா நம்ம வேலையை பார்த்துட்டு போகலாம். ஆனா நிறைய பீப்புள் அந்த இமோஷனல் அந்த அந்த லவ்னு சொல்ற அந்த இமோஷன்ல மாட்டிக்கிட்டு அதுல வந்து கைதி ஆயிக்கிறாங்க. They become a victim. அவங்களால வந்து அந்த எமோஷனை ஹேண்டில் பண்ண தெரியல, எப்படி நம்ம இதை விட்டு வெளியே வருதுன்னு சொல்லி நிறைய பேர் தற்கொலைக்கு போறாங்க.
சரி.
அதுவும் தவறு. தற்கொலை is not a solution. Okay, வந்து அதே மாதிரி தெரிஞ்ச அப்புறம் நம்ம வந்துட்டு சரி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்மள வந்து நம்மள தடம் பண்ணிக்கணும். நம்ம வந்து எமோஷனலா we should get big strong ஆயிக்கணும். ஆனா நிறைய பேர் என்ன தவறு பண்றாங்கன்னா மிரட்டுறாங்க, இல்ல பிளாக்மெயில் பண்ணுவாங்க, இல்லாட்டி தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இல்லாட்டி இப்ப இந்த கேஸ்ல எப்படி அந்த அந்த பொண்ணுக்கு தெரிஞ்ச அப்புறம் போய் அந்த ஆளை வந்துட்டு போய் மாட்டிட்டு வந்து பைத்தியக்காரத்தனம். இதெல்லாம் ஸ்டூபிடிட்டி அண்ட் மேட்னஸ். பட் வந்துட்டு இது நிறைய பேர்
அதுவும் பாருங்களேன் மேம், இங்க இந்த கேஸ்ல பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் ஒண்ணு இருக்குங்க மேம். என்னன்னா இந்த பாரதின்றவங்க வந்து இவருக்கு வந்து தங்க காப்புன்னு கொடுத்திருக்காங்க. இந்த தங்க காப்பை இவர் வந்து வித்திருக்காரு, வித்து ஏமாத்திட்டாரு.
அங்க
அந்த தங்க காப்பு போட்டுருங்களாம ஒரு அடுகலை வச்சு பணம் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்குங்களே.
சரி இந்த பொண்ணோடது.
ஆமா, இந்த பொண்ணு ஆசையா வந்து அவங்க காதலருக்கு யாரு சரண் அவர்களுக்கு வாங்கி கொடுத்திருக்காங்க. அவர் என்ன பண்ணிருக்காருன்னா அது அடகு கலை வச்சு அதை பணம் ஆக்கியிருக்காரு.
ஆஹ்
ஆனா அது கூட தெரியாம இவ-
அதுதான் நீ பாருங்க, இது ஆசை காதல் எல்லாம் கிடையாதுங்க. இதெல்லாம் வந்துட்டு காமம். It is not காதல். It is வந்துட்டு அந்த இங்கிலீஷ்ல நம்ம சொல்லுவோம் அந்த மாதிரி பப்பி லவ், இல்லாட்டி வந்துட்டு என்ன பைத்தியக்காரத்தனம்.
ம்.
இதெல்லாம் வந்துட்டு மெச்சூர்ட் பீப்புள், அதுவும் இந்த வயசுல ஒரு பதினாறு வயசு பிள்ளைங்க வந்துட்டு இது இன்ஃபாச்சுவேஷன் எல்லாம் சொல்லுவாங்க. ஓகே, பட் இந்த முப்பத்தி நாலு வயசும் நாற்பத்தி ஒன்பது வயசு எல்லாம் வந்து தெரிஞ்ச அப்புறம் அந்த ஆம்பளை செஞ்சதும் தப்பு, இந்த பெண்மணி முதல் தெரிஞ்சு செஞ்சாங்களோ தெரியாம செஞ்சாங்களோ தெரியாது. பட் கல்யாணம் ஆனவர் தெரிஞ்ச அப்புறம் வந்துட்டு விலகி போறது பெட்டர். என்னன்னா இதே இமோஷனல் இது லைஃப் லாங் அவங்க சஃபர் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரே தடவை சஃபர் ஆயிட்டு போகலாம். நிறைய வந்துட்டு என்ன ப்ராப்ளம்னா நம்ம சொசைட்டி அப்படி இருக்குது. நம்ம அப்பா அம்மா கிட்ட நிறைய கேர்ள்ஸோ பாய்ஸோ போய் பேச முடியறது இல்ல. அப்பா அம்மாவும் வந்துட்டு பிள்ளைங்க கிட்ட எப்படி பேசுறதுன்னு ஒரு தயக்கம் இருக்குது. அப்ப வந்து இது சொசைட்டியோட ஒரு கோளாறு என்னன்னா, யார் யாரோட பேசுறது, யார் யாருக்கு அட்வைஸ் கொடுக்கறது. அப்ப வந்து ஒரு சில குழந்தைங்க நினைக்கிறாங்க, that is எங்க அப்பா அம்மா விட எங்களுக்கு நல்லா தெரியும் சொல்லிட்டு அவங்களும் திருப்பி பேசுற குழந்தைங்களும் இப்ப நிறைய பேர். அப்ப வந்து இத ஒரு லைன் வரையறது என்னன்னா, ஒரு இது யார் யாருக்கு போய் அட்வைஸ் கொடுக்கலாம், யார் யார் அட்வைஸ் கேட்க போறாங்க, ரெண்டுமே இருக்கு இந்த பிரச்சனை. இது வந்துட்டு இந்த ஸ்கூல் லெவல்ல கவுன்சிலிங் இதெல்லாம் வந்துட்டு குழந்தைங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கணும், அவங்களுக்கு வந்துட்டு கவுன்சில் பண்ணணும், இதெல்லாம் தேவையில்லை. லாட் ஆஃப் பீப்புள் இந்த லவ் பண்ணிட்டு தற்கொலை பண்ணிக்கிறது அவங்க இருப்பாங்க, அது ஒரு பைத்தியக்காரத்தனம். அதை விட ஒரு கோலத்தனம் வேற எதுவுமே கிடையாது. ஓகே, அப்ப வந்து அவங்க ரியலைஸ் பண்ணி
மேம், இப்ப நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து கவுன்சிலிங் கொடுக்கணும் ஸ்கூல் லெவல்லயே காலேஜ் லெவல் நீங்க சொன்னீங்க, சரிங்க மேம்.
ஸ்கூல் லெவல்ல கண்டிப்பா கொடுக்கணுங்க.
ஆனா இவர் டாக்டர், ஒரு சரண் ஒரு டாக்டர் படிச்சவர், ஆனா அவரே வந்து இனிமே பண்ணிருக்காருங்களே.
அதுதான் நான் அதுதான் சொல்ல வரேன். இந்த டாக்டர் வந்து பண்ணது பெரிய தவறு. சரி, டாக்டர்ஸ் தப்புவே பண்ண மாட்டாங்க, இல்லாட்டி சாமியாருங்க தப்பே பண்ண மாட்டாங்க, அரசியல்வாதிக தப்பே பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சேன்னா அது நம்ம முட்டாள்தனம்.
இல்ல படிச்சவர் இப்படி பண்றாருங்களே, அதான் கேக்குறேன்.
ஆஃப்டர் ஆல் கடைசியா அவன் ஒரு ஆம்பளை. பொம்பளைங்களும் கெட்டவங்க இருக்காங்க, எல்லா ஆம்பளைங்களும் கெட்டவங்க நான் சொல்ல மாட்டேன்.
ம்
ஆம்பளைங்கள நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க, பொம்பளைங்களையும் கெட்டவங்க இருக்காங்க. ஓகே, நல்லவங்களும் இருக்காங்க. அப்ப வந்து இது அவங்க இண்டிவிஜுவல் மன நிலைமை. வந்து டாக்டர் தவறே செய்ய மாட்டாரு, இல்லாட்டி ஒரு அரசியல்வாதி பதவியில உட்காந்துருக்காங்க தவறே பண்ண மாட்டாங்க. ஐஏஎஸ்ல எவ்வளவு பேர் ரெண்டு பொண்டாட்டி வச்சுட்டு இருக்காங்க, ஐபிஎஸ்ல எவ்வளவு பேர் ரெண்டு பொலிட்டீஷியன்ஸ் எவ்வளவு பேர் ஏமாத்தி இது பண்ண. ஐயோ, இதை வந்துட்டு ஆஹ் இதை வந்து நம்ம எப்படி கட்டுப்படுத்துறதுன்னா கண்டிப்பா வந்து ஒரு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ரூலு, ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுத்தாதான் இதெல்லாம் பண்ண முடியும். என்னன்னா இவங்களுக்குலாம் ஒரு தைரியம்னா என்ன பண்ணாலும் எப்படியே நம்ம தப்பிச்சுட்டு வந்துடலாம், போலீஸ்காரங்க பணம் கொடுக்கலாம், கோர்ட்ல பணம் கொடுத்து ஜட்ஜ்மெண்ட் வாங்கலாம்னு நினைக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அகைன் இது வந்து சட்டம் தான் வந்து சட்டம் நம்ம நாட்டுல வந்து நிறைய ஓட்டைகள் இருக்கு. அதை வந்து அதை பத்தி பேசினா அது வந்து ஒரு பெரிய குற்றமா ஆகுது.
சரி மேம்.
என்னன்னா நம்ம வந்து சமுதாயம் நல்ல
மேம், குடும்பங்களுக்கு இடையே நடக்கின்ற பிரச்சனைக்கும் சட்டத்துக்கு என்ன அம்சம்? இப்ப நீங்க சொல்ற மாதிரி சரிதாங்க மேம், சட்டம் கடுமை ஆக்கணும்னு சொல்றீங்க, ஓகே.
கண்டிப்பாமா. இப்ப வந்துட்டு ஒரு
ஆனா இந்த மாதிரி குடும்பத்துக்கு இடையே மனைவிக்கு துரோகம் பண்றது, கணவருக்கு துரோகம் பண்ற பிரச்சனைக்கு வந்து சட்டம் ஒரு குறையா சொல்ல முடியுங்களா?
ஆஹ் நான் சொல்றேன் எங்க சட்டம் தப்பு போகுதுன்னு. சட்டம் வந்து ஸ்ட்ரிக்டா இல்லாத வந்து அவன் தைரியமா தப்பு பண்றான்.
சொல்லுங்க.
இப்போ சட்டம் வந்து ஸ்ட்ரிக்டா இருந்துச்சுன்னா அந்த தப்ப பண்ண மாட்டான்.
ம்
இப்ப என்ன ஆகுது, நிறைய இடத்துல அவங்க தப்பிச்சுட்டு போறாங்க.
சரி
இப்ப எனக்கே தெரியும், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் என்னோட அவங்க அந்த பசங்க வந்து எங்க என்னோட பொண்ணோட கிளாஸ்மேட். அவர் முதல் சம்சாரத்தை வச்சு ரெண்டாவது சம்சாரம், இந்த மாதிரி சம்சாரம் கூட கிடையாது. But he has had children. Okay, கடைசி அந்த அம்மா செத்து போனப்ப இந்த குழந்தைங்க யார்கிட்ட போவாங்க? அந்த அப்பா கிட்ட தான் போவாங்க ஹெல்ப்புக்கு. அவர் ஐஏஎஸ் ஆஃபீஸரா இருந்து அவரோட பதவியை வச்சுட்டு அவங்கள துஷ்பிரயோகம் பண்ணி அவங்கள மிரட்டி அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த அட்லீஸ்ட் செலவுக்கு அந்த அம்மா செத்து போனதுக்கு அந்த பிள்ளைங்களுக்கு என்ன ஹெல்ப். அப்ப கடைசி அந்த பிள்ளைங்களை நான் படிக்க வச்சேன். ரெண்டு பிள்ளைங்களையும் நான் படிக்க வச்சேங்க. ஒரு பையன் எம்பிஏ பண்ணி இப்ப வெளிநாட்டுல இருக்கான், நல்லா இருக்கான். ஆனா ஒரு சட்டத்தை நிலை நடத்துறவங்க இதெல்லாம் ஐஏஎஸ் எல்லாம் பொறுப்பு, தேர் ஆல் பியூரோகிராட்ஸ். அப்ப அவங்களே ஏமாத்தும் போது அப்ப எங்க இந்த சட்டம் ஓட்ட இருக்கிறதால தானே அவங்க தைரியமா பண்றாங்க. இல்ல அந்த சட்டத்துல அந்த ஒரு பயம் இல்லாம போச்சு. இப்போ நம்ம தப்பு பண்ணா தப்பிச்சுக்கலாம், நான் ஐஏஎஸ் ஆபீசர், என் கையில பதவி இருக்குது, என் கையில அரசியல்வாதி இருக்கா, இப்படி எப்படி அந்த திமிருத்தனம் வச்சு நிறைய பேருக்கு இருக்குங்க நாட்டுல.
சரி. ம்.
ஆனா நம்ம படித்த பெண்கள் பெண்கள் கிட்ட பெ படிச்சவங்களுக்கும் ஒரு சுய இது இருக்கணும், புத்தி இருக்கணும்.
சரி, இப்ப நீங்க பேசிட்டு இருக்கும்போது ஒரு ம், ம், சொல்லுங்க. சரி, சொல்லுங்க, சொல்லுங்க.
ஐயோ இப்படி இருக்குதே தெரிஞ்ச அப்புறம் தெரிஞ்ச அப்புறம் அவங்க வந்துட்டு நிஜமாவே வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒருத்தரை பத்தி விசாரிக்கணும். எப்படி ரோட்ல போய் ஒருத்தனை நம்ம காதலிக்க முடியும் சொல்லுமா? ரோட்ல போட்டோம்னா நம்ம காதலிக்க முடியுமா? இந்த சின்ன நிறைய பிள்ளைங்க
அப்ப இங்க நிறைய பெண்கள் பண்ற தப்பு இது ஒண்ணு பார்க்கலாமா மேம்? காதல்ன்ற ஒரு மோகத்திலேயோ இல்ல காதல்ன்ற ஒரு வலையில போய் தானா போய் சிக்கிக்கிறாங்க. ஏன்னா இப்போ நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் இஷ்யூ கூட நம்ம பார்த்துருப்போம்.
ஆமாமா தானே சிக்கிக்கிறாங்க. இல்லாட்டி ஒரு சிலர் வலை போட்டு பிடிக்கிறவங்க இருக்காங்க.
அவங்களே இதுதான் சொல்றது.
இப்ப இன்னொரு எனக்கு இன்னொரு ஃப்ரெண்டு தெரியும், என் ஃப்ரெண்டே தான். அவ வந்து நல்லா படிச்சுட்டு இருந்தா, ஸ்கூல்ல இருந்தா, ஸ்கூல் லெவல்ல.
ம்.
நான் அப்ப சொல்றேன், ஒரு பதினஞ்சு வயசுல ஒருத்தன் கல்யாணம் ஆனவன், இப்படிதான் கல்யாணம் ஆனவன் ஸ்கூல்ல போய் சுத்தி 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 இந்த புள்ளைய வலையில பிடிச்சி ரொம்ப அழகா இருப்பான் அந்த பொண்ணு. அவளை கல்யாணம் பண்ணிட்டு, ஆனா அவ நல்ல பொண்ணு. அந்த ஆள் கல்யாணம் ஆனவன் தெரிஞ்ச உடனே அந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து வெளியே வந்துட்டான். ஓகே, பட் வாழ்க்கையில கஷ்டப்பட்டான் அந்த பெண்ணு. அப்ப வந்து அந்த மாதிரி தைரியமா ஆக்ஷன் எடுக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனா சொசைட்டி திருப்பி அவங்கள ஒதுக்கி வைக்குது. சரி, அந்த மாதிரி தனி அந்த பொண்ணுங்க அப்படி தெரிஞ்சு அந்த பொண்ணு தப்பு பண்ணல, பட் அந்த காதல் பண்ணது தப்பு. ஓகே, அப்ப வந்துட்டு அவ அவ வந்து ஏமாறப்படுறான்.
சரி.
அப்ப இந்த மாதிரி ஏமாத்துறவங்க மேல என்ன ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் இந்த லாஸ்ல இருக்குன்னா ஒண்ணும் கிடையாது. ஏன்னா எல்லாருமே தப்பிச்சுட்டு தான் வரான்.
ஓகே. இப்ப இந்த சம்பவத்துக்கு அப்புறம் நான் ஜென்ரலா ஒரு கு- கேள்வி கேட்கிறேங்க மேம். இப்ப வந்து சரண் தப்பு பண்ணிட்டாரு.
சொல்லுங்க சொல்லுங்க.
இப்ப அவர் வந்து எப்படியோ சிறைச்சாலைக்கு போப் போறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்போ அந்த பிள்ளைகளோட நிலைமை எப்படி மேம் இருக்கும்? இப்ப சரண் அவங்களுக்கு ஏற்கனவே ரெண்டு பசங்க இருக்காங்க. இப்ப இந்த நியூஸை பார்க்கும்போது நம்ம அப்பா வந்து இன்னொருத்தவங்களோட தொடர்புல இருந்து அவங்கள கொலை பண்ணிட்டாரு, இப்ப அவர் ஜெயிலுக்கு போயிட்டான்னு சொல்லும் போது இந்த மாதிரி சம்பவங்கள்ல பாதிக்கப்பட்ட பிள்ளைகளோட மனநிலை எப்படி இருக்கும் மேம்?
அதுதான் ரொம்ப கஷ்டமானதுங்க. நிறைய பேர் வந்துட்டு அதுக்கு தான் நான் சொன்னேன், இந்த counselling why it is required at school level, college லெவல்னா பாவம் அந்த குழந்தைங்கள் வந்து அப்பாவிகள்.
அந்த குழந்தைங்களோட வாழ்க்கை தான் பாதிக்கப்படுது. அவங்க மனநிலை பாதிக்கப்பட போது அவங்க வாழ்நாள் முழுக்க கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி நானும் நிறைய பேர்த்த பார்த்திருக்கேன். நானும் என் என் ஃப்ரெண்ட்ஸ்லயே நிறைய பேர் இருக்காங்க. பிளஸ் அந்த மாதிரி ஃபேமிலிஸ் அஃபெக்ட் ஆன ஃபேமிலிஸ் நிறைய பேர். அந்த குழந்தைங்க they become rebels, many of them. ஒரு சில குழந்தைங்கன்னா நம்ம படிச்ச முன்னுக்கு வந்து அந்த அப்பனுக்கு லெசன் கத்து கொடுக்கணும்னு சொல்லி அந்த வ- வைரிய வீரியமோ வைரியம் இந்த ஏதோ என்ன ஒரு நான் இப்படிதான் நான் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நினைக்கிற குழந்தைங்க ஒரு சிலர் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
தைரியம் கொடுக்கணும்.
ஆனா பட் நிறைய சில்ட்ரன் வந்து கெட் அஃபெக்டட் வித் this. இந்த மாதிரி ஏன் டிவோர்ஸ், இப்போ டிவோர்ஸ் ஆகுற ஃபேமிலிஸ் கூட அந்த குழந்தைங்க எவ்வளவு அஃபெக்ட் ஆகுறாங்கன்னு தெரியுது. They get very badly affect. இந்த ட்ரக்ஸ் இதெல்லாம் எதுக்கு வருது?
மேம் விவாகரத்து ஆனா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி சம்பவத்துல பிள்ளைங்க பாதிப்பு ரொம்ப கொடுமையா இல்ல இருக்கு.
இது இன்னும் ரொம்ப மோசமா. இது வந்துட்டு ஒரு கொலை குற்றத்துக்கு போகும்போது பாவம் அவங்க செய்யாத தப்புக்கு இந்த சொசைட்டிக்கு அந்த கொலைகாரனோட பிள்ளைங்க, கொலைகாரன் பிள்ளைங்கன்னு சொல்லுவாங்க. அந்த பிள்ளைங்க ஒண்ணும் தப்பு செய்யல. அப்ப வந்து இந்த சொசைட்டில எவ்வளவு பேர் அதை நம்ம அப்படி பேசாம இருக்கிறோம். நம்ம சொல்லுவோம் கொலைகாரனோட அவங்க அப்பா கொலை பண்ணிட்டார் குஸ் குசுன்னு பேசுவோம். என்ன தேவைக்கு அந்த பிள்ளைங்க என்ன பண்ணுச்சு? அவங்க அப்பா பண்ண தப்புக்கு அந்த பிள்ளைங்க பாவம்
அது ஒரு பெண்ணோட தொடர்புல இருந்துட்டு பண்ணிட்டாரு, அதெல்லாம் கேட்கும் ரொம்ப ஒரு கஷ்டமா இருக்கும்.
ரொம்ப கஷ்டமா இருக்கும். இது அஃபெக்ட்ஸ் them. அவங்க மென்டலி அவங்களோட இது அஃபெக்ட் ஆகுது, அவங்களோட வெல்பீயிங் அஃபெக்ட் ஆகுது. அவங்க வந்து சராசரி குழந்தைங்க மாதிரி அவங்களால வாழ முடியாது. இதெல்லாம் ரொம்ப பாவமான ஒரு அவநில் அவல நிலைதான் இது. சொசைட்டில நடக்கிறது நிறைய துன்பங்கள் இதெல்லாம்.
மேம் என்னோட லாஸ்ட் கொஸ்டினுங்க மேம். இப்ப நீங்க சொன்னீங்க சொசைட்டில வந்து இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு.
சொல்லு.
இப்ப இந்த மாதிரி ஒரு கணவர் வந்து இன்னொரு பெண்ணோட தொடர்புல இருக்கிறது வந்து மனைவிக்கு தெரிஞ்சாலும் சில பெண்கள் வந்து அமைதியாக இருக்கிறாங்க. இப்ப இந்த கேஸ்ல கூட அவங்க மனைவி சொல்லியிருக்காங்க, அந்த பிரச்சனையை முடிச்சு விட்டுட்டு வாங்க அப்படின்னு. அதனாலதான் இந்த கணவர் என்ன பண்ணிருக்காருன்னா கொலை வரைக்கும் போயிருக்காருங்களே. இந்த மாதிரி தன் கணவர் இன்னொருத்தவங்க தொடர்புல இருக்குன்னு தெரிஞ்சும் சில பெண்கள் அமைதியா இருக்காங்க, அப்படியும் இருக்காங்க.
ம்.
சில பேர் பிரச்சனையும் பண்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க ஒரு அட்வொகேட்டா?
என்னோட என்னோட லைஃபே ஒரு எக்ஸாம்பிளா நான் சொல்றேன். நான் அதை பத்தி கூ- கூச்சப்படலை. ஏன்னா நம்ம ஒருத்தருக்கு உதாரணமா சொன்னாதான் மற்றவங்க மாறணும். ஓகே, என்னோட வாழ்க்கையில இப்படிதான் என்னோட ஹஸ்பண்ட் வந்து இன்னொரு பொண்ணோட தொடர்பு வச்சுட்டு என்னை டிவோர்ஸ் பண்றதுக்கு டிவோர்ஸ் பண்ணிட்டார்.
சொல்லுங்க.
ஓகே, பட் உலகம் என்ன பண்ணுச்சுன்னா, because நான் கொஞ்சம் வாய் பேசுவேன்ல, எல்லாரும் இந்த மாதிரி தான் ஏதாவது தப்பு பண்ணிருக்கோம், ஏன்னா அந்த ஆள் குவைட்டா இருப்பான்னு சொல்லி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ப என்னை டிவோர்ஸ் பண்ணும்போது நான் வந்து ஐ சைன் அண்ட் கேவ், நான் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன். ஓகே, அப்போ வந்துட்டு உலகம் என்ன சொல்லுச்சு தெரியுமா என்கிட்ட நிறைய பேர் சொசைட்டில, ஹை சொசைட்டில, அவன் பாட்டுக்கு யாருனோட சுத்திட்டோம் கீதா, நீ பாட்டுக்கு யாருனோட சுத்தி, எதுக்கு இத பெரிய இஷ்யூ பண்ற? இஷ்யூ நான் பண்ணவே இல்லை ஆக்சுவலி. பட் வந்து அந்த ஆளுக்கு வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு என்னை டிவோர்ஸ் பண்ணியே தீரணும்னு இருந்தான். அப்போ வந்துட்டு இந்த நம்மளுக்கும் அறிவு இருக்கணும். நம்மளை ஏமாத்துறவன் இப்ப அந்த பொண்ணுக்கு அறிவு இருக்கணும். அந்த பொண்டாட்டி ஏமாத்திட்டு வந்தாங்க. இப்ப நம்ம முதல்ல பேசணும், நம்மள எவ்வளவு தூரத்துக்கு ஏமாத்த மாட்டான்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுக்கு அந்த ஒரு நினப்பு இருக்கணும். அந்த ஒரு ஃபீலிங் நிறைய பேருக்கு இருக்கிறது இல்ல சுரேஷ். சோ அதனால இது வந்து Individual people.
ஓகே.
நான் வந்துட்டு எப்படி எடுத்துக்கிட்டேன் தெரியுமா, இது என்னோட கர்மா, மேபி இந்த மேரேஜ் ஹேஸ் டு பிரேக் சொல்லி நான் பாசிட்டிவா எடுத்துக்கிட்டேன். பட் என்னோட பாசிட்டிவிட்டி எல்லாரும் அப்படிதான் இருக்கணும்னு நம்ம எதிர்பார்த்தா அது தவறு. ஏன்னா எவ்வளவு பேருக்கு அந்த சொசைட்டி அவங்களுக்கு பேக்ரவுண்ட், நிறைய பேருக்கு செக்யூரிட்டிக்காக அந்த புருஷனோட வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இப்போ அந்த புருஷனை விட்டுட்டு போனாலோ இல்ல அந்த புருஷனை தண்டிச்சு கேட்டாலோ அந்த புருஷன் மிரட்டுவான், இல்லாட்டி காசு கொடுக்க மாட்டான் வீட்டு செலவுக்கு. சோ அந்த ஒரு சோசியல் செக்யூரிட்டின்னு ஒண்ணு இருக்கு. அதால நிறைய பேர்
அதனாலேயே சில பெ- சில பெண்கள் வந்து வெளியே சொல்ல முடியாம இருக்காங்க.
ஆமா, இல்லாட்டி அந்த பேரண்ட்ஸ் அப்பா வீட்டுல என்ன சொல்லுவாங்க, அப்பா அம்மா வந்து புல்லானாலும் புருஷன், என்ன இது கல்லானாலும் ஏதோ சொல்லுவாங்க இந்த தமிழ்ல.
அப்படி பார்க்கலாம்ல மேம்? கல்லானா ஆ மேம் நான் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் மேம்.
ஓகே,
இது சொல்லுங்க நல்லா இருக்கும்.
ஆஹ் எங்க அம்மாவும் எனக்கு அப்படிதான் சொன்னாங்க, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் ஏதோ சொல்லி. அப்ப வந்து என்னை பொறுத்தவரைக்கும் என் ஹஸ்பண்ட் விட்டுட்டு போய் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு ஃபோர்ஸ் பண்ணிட்டு அந்த ஆள் தான் போச்சு. ஓகே, அப்ப வந்துட்டு நீங்க கேக்குறீங்கல்ல எவ்வளவு ஏன் பெண்கள் ஒரு சொன்னா சொசைட்டி கூட என்ன சொல்லுது, நீ நீ இந்த பக்கம் திருப்பிட்டு போ, அவங்க பண்ற தப்ப பண்ணட்டும் சொல்லிட்டு, அதுவுமே தவறு. ஆனா எவ்வளவு பேருக்கு என் மாதிரி தைரியம் இருக்கும் திருப்பி வாழ்ந்து காட்டணும்னா அதுவுமே கஷ்டம்தான்.
ஓகே மேம். ஓகே.
வாழ்க்கை வந்து ஒரு பெரிய போராட்டம்.
சரிங்க மேம்.
சோ அதனால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் லைஃப் இருக்குது. அதனால என்னோட நான் நினைச்சுப்பேன் என் கஷ்டம் தான் பெருசு, நீங்க நினைச்சுப்பீங்க உங்க கஷ்டம் தான் பெருசுன்னு. பட் வந்து இக்கரைக்கு அக்கறை பச்சை, அக்கறைக்கு இக்கரை பச்சைன்னு ஒரு இது இருக்குது. சோ அதனால இது இண்டிவிஜுவலா நம்ம படிச்சவங்க நம்ம மூளையை யூஸ் பண்ணி யோசிச்சு இது தவறா ரைட்டா, நம்ம தப்பு பண்ணிட்டோம், அந்த தப்புல இருந்து வெளியே வந்து திருந்தலாம்னு நினைக்கிறவங்க வந்துட்டு வாழ்க்கையில நல்லா வாழலாம், வாழ முடியாதுன்ட்டு கிடையாது.
Okay ma'am. நன்றி ma'am.
Thank you
சேலத்தில் நடந்த அந்த பிரச்சனை பத்தியும் அதன் மூலமா பெண்கள் என்ன கத்துக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து அழகா சொன்னீங்க. நன்றி மேம். தொடர்ந்து பேசுவோம்.
thank you thank you.
Meriba paneer soda. I trust Meriba.